வணக்கம். அதிகாரம் 50, இடனறிதல். குறள் எண்:497. அஞ்சாமை அல்லால் துணை வேண்டா எஞ்சாமை எண்ணி இடத்தாற் செயின். இந்த குறள் என்ன சொல்ல வர்றாங்கன்னு பார்க்கலாம். அஞ்சாமை அல்லால் துணை வேண்டா, அதாவது அஞ்சாமை தவிர, அஞ்சாமை என்பதை தவிர வேறு துணையே வேண்டியதில்லை. எப்பொழுது? அதை தான் அடுத்து சொல்லியிருக்காங்க. எஞ்சாமை எண்ணி இடத்தால் செயின். எஞ்சாமைனா குறைவின்றி, அதாவது முழுமையாக, எண்ணி ஆராய்ந்து, இடத்தால் அப்படின்னா தக்க இடத்தில், செய்யின் அந்த காரியத்தை செய்தால் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது நம்ம இந்த குறள் என்ன புரிஞ்சுக்கலாம்? அஞ்சாமை மட்டும்தான் நமக்கு துணையாக வரும். எப்பொழுது? முழுமையாக ஒரு விஷயத்தை ஆராய்ந்து தகுந்த இடத்திலே ஒரு காரியத்தை செய்யும் பொழுது. அதை தான் ரொம்ப அழகாக திருவள்ளுவர் அவங்க இந்த குறளில் சொல்லியிருக்காங்க. குறள் விளக்கம்: முழுமையாக ஆராய்ந்து தகுந்த இடத்திலே காரியத்தை செய்தால் ஒருவருக்கு அஞ்சாமை மட்டுமே துணையாக அமையும். நன்றி. நாளைக்கு அடுத்த குறளில் சந்திக்கலாம்.